அதிக போதை யாழ் இளைஞன் உயிரிழப்பு. சர்ச்சையை கிளப்பிய வாகன இறக்குமதிக்கான புதிய விதி முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. கொள்ளுப்பிட்டியில் பிரித்தானிய பெண் உயிரிழப்பு, விடுதியின் உரிமையாளரிடம் வாக்குமூலம் பதிவு. டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு இன்று அரசை அதிர வைப்பேன் எச்சரிக்கும் கம்பன்வில. பிரான்சில் இருந்த நண்பியை காண சுவிஸ் சென்ற யாழ் குடும்பஸ்தர் நையப்புடைப்பு. இவரை தெரியுமா? பொதுமக்களிடம் உதவி கோரும் போலீசார். அதிக போதனை பாவனை காரணமாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞன் ஒருவர் அதீத போதை காரணமாக சுகவீனமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். திடீர் சுகவீனமுற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞன் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இளைஞனின் உடற்கூற்று பரிசோதனையில் அதீத போதை பாவனை காரணமாகவே உயிரிழப்பு ஏற்பட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் சிறு குற்ற செயல்களில் ஈடுபட்ட நிலையில் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததை அடுத்து ஓரிரு நாட்களுக்கு முன்னரே விடுவிக்கப்பட்டவர் என்றும் சிறையில் இருந்து வெளியே வந்த பின்னர் நண்பர்களுடன் இணைந்து போதையை நுகர்ந்த நிலையிலேயே அதீத போதை காரணமாக சுகவீனம் ஏற்பட்டது என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் யாழ் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள நிலையில் உயிரிழந்த இளைஞருடன் சம்பவ தினத்தன்று போதையை நுகர்ந்த ஏனையவர்கள் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொள்ளுப்பிட்டியில் உள்ள விடுதியொன்றில் தங்கியிருந்த இருபத்தி நான்கு வயதுடைய பிரித்தானியா பெண் உயிரிழந்தமை தொடர்பில் குறித்த விடுதியின் உரிமையாளரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த சம்பவம் குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொள்ளுப்பிட்டி ஆர்ஏடி மெல் வீதியில் உள்ள விடுதியொன்றுக்கு கடந்த முப்பதாம் திகதி மூன்று வெளிநாட்டவர்கள் வந்து தங்கியுள்ளனர். அவர்களில் முப்பது வயதுடைய ஜேர்மன் பிரஜையொருவரும் இருபத்தி ஏழு வயதுடைய அவரது மனைவியும் இருபத்தி நான்கு வயதுடைய பிரித்தானியா பெண் ஒருவரும் அடங்கியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வெளிநாட்டவர்கள் மூவரும் அந்த விடுதியின் மூன்றாவது மாடியிலுள்ள அறையொன்றில் தங்கியிருந்த போது கடந்த முப்பத்தி ஓராம் திகதி அவர்கள் திடீர் சுகவீனம் ஏற்பட்டுள்ளது. அவர்களின் உடல்நிலை மோசமடைந்தமையினால் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் குறித்த பிரித்தானிய பெண் உயிரிழந்துள்ளார். சிகிச்சை பெற்று வரும் ஜெர்மனிய பெண்ணின் நிலைமையும் மோசமடைந்து வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவத்தை தொடர்ந்து குறித்த வெளிநாட்டவர்கள் தங்கியிருந்த அறைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த அறைக்கு முத்திரையிடப்பட்டுள்ளது. அந்த அறைக்கு பூச்சிகளை கட்டுப்படுத்தும் வகையில் ஒரு வகையான வாயு விசிறப்பட்டிருந்தது.
குறித்த வாயுவை பயன்படுத்திய பிறகு அந்த அறை எழுபத்தி இரண்டு மணி நேரம் மூடப்பட்டிருக்க வேண்டும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய உரியவாறு விடுதி ஊழியர்கள் நடவடிக்கை எடுத்திருந்த போதிலும் குறித்த மூன்று வெளிநாட்டவர்களும் அந்த வாயுவை சுவாசித்ததன் விளைவாக நோய்வாய்ப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் தொடர்புடைய விடுதியில் தங்கியிருந்த பதினெட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டொலரின் விற்பனை விலை முன்னூற்றி மூன்று தசம் பதினோரு ரூபாவாகவும் கொள்வனவு விலை இருநூற்றி தொன்னூற்றி நான்கு தசம் நாற்பத்தி ஏழு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அத்தோடு கனேடிய டொலரொன்றின் விற்பனை விலை இருநூற்றி ஆறு தசம் நாற்பத்தி எட்டு ரூபாவாகவும் கொள்வனவு விலை நூற்றி தொன்னூற்றி எட்டு தசம் பூஜ்ஜியம் ஒன்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி முன்னூற்றி பதினொன்று தசம் அறுபத்தி ஆறு ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது தசம் இருபத்தி நான்கு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் விற்பனை பெறுமதி முன்னூற்றி எழுபத்தி மூன்று தசம் நாற்பத்தி ஏழு ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது தசம் அறுபத்தி ஆறு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டொலரின் விற்பனை பெறுமதி நூற்றி எண்பத்தி ஆறு தசம் தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி நூற்றி எழுபத்தி ஏழு தசம் எழுபத்தி ஏழு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டொலரின் விற்பனை பெறுமதி இருநூற்றி இருபத்தி மூன்று தசம் பூஜ்ஜியம் எட்டு ஆகவும் கொள்வனவு பெறுமதி இருநூற்றி பதிமூன்று தசம் நாற்பத்தி நான்கு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அரசாங்கம் கூறும் பொய் தொடர்பில் இன்றைய தினம் நாட்டுக்கு அம்பலப்படுத்த உள்ளதாக பிவித்துரு கல உறுமயவின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவரை தேடி வருவதாக பொய்யை எழுதி அரசாங்கம் உள்ளூராட்சி தேர்தலை குறிவைத்து நாடகம் நடாத்த தயாராகி வருகிறது. இது தொடர்பில் சகல ஆதாரங்களுடனும் உதய கம்மன்பில இன்றைய தினம் அம்பலப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் பிவித்துருகெல உறுமய கட்சியின் தலைமையகத்தில் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடாத்தி அவர் இதனை வெளிப்படுத்த உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சேனல் போர் அலைவரிசைக்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானா என்றழைக்கப்படும் மொஹமட் மஹிலார் மொஹமட் கன்சீர் மேலும் தகவல்களை வழங்க தயாராக உள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் அசாத் மௌலானா நாடு திரும்புவது தொடர்பில் உறுதியான தீர்மானம் எதனையும் இதுவரை எடுக்கவில்லை என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் அசாத் மௌலானா அரசியல் தஞ்சம் கோரி வெளிநாட்டில் தங்கியுள்ளார். அசாத் மௌலானா சுயவிருப்பின் பேரில் நாடு திரும்பி தாமாக முன்வந்து உயிர்த்த ஞாயிறு விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராகவிருப்பதாக சட்ட வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
பிரான்சில் இருந்து தனது நண்பியை காண சுவிஸ் சென்ற யாழ்ப்பாணத்தை பின்புலமாக கொண்டு இரு பிள்ளைகளின் தந்தையான குடும்பஸ்தர் ஒருவர் சுவிஸ் வாழ் பெண்ணின் கணவனால் தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பிரான்ஸ் வாழ் தமிழர் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் யாழ்ப்பாண தீவு பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவருடன் நட்பில் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து நண்பியை காண சுவிட்சர்லாந்திற்கு சென்றதாக கூறப்படுகிறது. நண்பி வீட்டுக்கு பிரான்ஸ் நபர் சென்றபோது அங்கு வந்த பெண்ணின் கணவர் பிரான்ஸ் நபரை நையப்புடைத்ததுடன் மனைவியையும் தாக்கிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து தாக்குதலுக்குள்ளான பெண்ணின் பதினெட்டு வயது மகள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து அங்கு சென்ற போலீசார் பிரான்ஸ் வாழ் நபரையும் பெண்ணையும் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளதாக அந்த தகவல்கள் கூறுகின்றன. அதே சமயம் இருவர் மீதும் தாக்குதல் நடாத்திய பெண்ணின் கணவரையும் போலீசார் கைது செய்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த பதினேழு நாட்களாக காணாமல் போயுள்ள இளைஞன் ஒருவரை கண்டுபிடிக்க களுத்துறை தெற்கு போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர். சம்பவத்தில் மகாதனிய பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான பொல்வத்த கொள்ளாகே நவோத் கிம்கான் எனும் இளைஞரே மாயமாகியுள்ளார். சம்பவத்தில் மகதனிய பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவன் கடந்த ஜனவரி மாதம் பதினேழாம் திகதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக களுத்துறை தெற்கு போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு ஒன்று கிடைத்துள்ளது. இது தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் காணாமல் போயுள்ள இளைஞனின் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளனர். காணாமல் போன இளைஞனின் புகைப்படத்தை வெளியிட்டுள்ள போலீசார் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் கிடைத்தால் களுத்துறை தெற்கு போலீஸ் நிலையத்தின் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஆறு ஒன்பது ஒன்று அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது நான்கு மூன்று ஆறு பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். வாகன இறக்குமதியை அனுமதிக்கும் வர்த்தமானி அறிவிப்பில் அண்மையில் உள்ளடங்கப்பட்டுள்ள விதியை சுட்டிக்காட்டி வாகன இறக்குமதியாளர்கள் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளனர். குறித்த விதியானது இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் உற்பத்தி செய்யப்பட்ட நாளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் திகதிக்கு மூன்று ஆண்டுகள் இடைப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. இருப்பினும் உற்பத்தியாளர்கள் பொதுவாக உற்பத்தி ஆண்டை மாத்திரமே குறிப்பிடும் அதேவேளை அவர்கள் உற்பத்தி செய்த சரியான திகதியை குறிப்பிடுவதில்லை. எனவே இது இறக்குமதி செய்யப்படும் போதான பேச்சுவார்த்தையை கடினமாக்குவதாக இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் குறித்த விதியில் திருத்தம் மேற்கொள்ளுமாறு இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது.